இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 20/4/2024, சித்திரை 7, ஏப்ரல் சனிக்கிழமை, துவாதசி, பூர நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை, மாலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் தனம், கடகம் பயம், சிம்மம் கோபம், கன்னி போட்டி, துலாம் பெருமை, விருச்சிகம் செலவு, தனுஷு சுபம், மகரம் நன்மை, கும்பம் வெற்றி, மீனம் ஆதரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.